தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இரண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்திலே வாசிக்கிறோம். சகோதரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்வதையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாக இருங்கள் என்று சொல்லி அங்கே வாசிக்கிறோம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது தேவன் தெரிந்து கொண்டார். ஆபிரகாம் குறித்து நான் வாசிக்கும் போது ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். யூதர்களை பற்றி பார்க்கும்போது ஆவிக்குரிய தகப்பனாகவும் அவர் இருக்கிறார். இஸ்லாமியர்கள் அவருக்கு ஒரு மாபெரும் தீர்க்கதரிசியில் ஒருவராக எண்ணுகிறார்கள். ஒருவராகவும் எண்ணி கிறிஸ்தவர்கள் ஆபிரகாமுடைய வழியிலே மேசியா தோன்றியதாகவும் அவரை பற்றி ஒரு பெருமையாக பேசிக்கொள்கிறோம். கர்த்தர் ஆபிரகாமை அழைத்ததையும் அதை அவர் ஏற்றுக்கொண்டதையும் வாசிக்கும்போது ஒரு கேள்வி எழும்புகிறது. அந்த கேள்வி என்னவென்று பார்க்கும்போது, அச்சமயத்திலிருந்து பல்லாயிரக்கணக்கான மக்களில் ஏன் ஆபிரகாமை ஆண்டவர் தெரிந்து கொண்டார்? உங்களையும் என்னையும் ஆண்டவர் அழைத்திருக்கிறார், தெரிந்து கொண்டார். ஆபிரகாமுக்கு பாஸ் வாசிக்கும்போது சில வசனங்களை ஆபிரகாம் பற்றி வாசிக்கும் போது, கர்த்தர் அவனை அழைக்கும் போது அவருக்கு எழுபது வயது. தேவன் தனக்கென்றும் தனது ஊழியத்திற்கென்றும் தெரிந்து கொண்ட நபர் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அதாவது தேர்ந்தெடுக்கும் விதம் என்று பார்க்கும்போது எல்லா மனிதனுக்கும் அறிவு எட்டாதது போல, அதுபோல மோசேயுடைய வாழ்க்கையும் சரி, தாவீதுடைய வாழ்க்கையும் சரி, தேவன் நோக்கத்திற்காக தெரிந்து கொண்டார். உங்களையும் என்னையும் தேவன் ஒரு பெரிய நோக்கத்துக்காக தெரிந்து கொள்ளும் போது அவருடன் காணப்படும் விசேஷமான காரியம் என்ன என்பதை அது காட்டுகிறது. உபாகமம் ஏழு ஏழே வாசிக்கும் போது, சகல ஜனங்களிலும் நீங்கள் திரட்சியான ஜனம் என்று கர்த்தர் உங்கள் பேரில் அன்பு வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை, நீங்கள் சகல ஜனங்களும் கொஞ்சமாக இருந்தீர்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். எப்படியெனில் சகோதரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். ஒருவேளை உலகத்தில் பைத்தியமானவர்களையும் பலவீனமானவர்களையும் இழிவானவர்களையும் தேவன் தெரிந்து கொண்டார். ஏன் தேவன் அப்படி செய்கிறார்? மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டி கொள்ளாதபடி அப்படி செய்தார் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியரிலே சொல்கிறார். நம்மையும் ஆண்டவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார், நம்மளையும் அழைத்திருக்கிறார். ஆண்டவர் நீங்கள் தெரிந்து கொள்ள ஜனம் என்று அறிந்து கொண்டிருக்கிறார். பரிசுத்த அழைப்பினாலே தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார். யாரெல்லாம் அழைத்தாரோ அவையெல்லாம் தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். அவருக்கெல்லாம் அழைப்பு கொடுத்த அந்த அன்பின் நோக்கத்தை நீங்கள் நானும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் ஒரு பெரிய திட்டங்களை வைத்துள்ளார். அந்த திட்டத்தை நீங்கள் நானும் வந்து செயல்பட வேண்டும். சிலர் நிறைவேற்றினார், சிலர் தவறி விட்டுவிட்டனர். நீங்கள் நானும் என்ன செய்கிறோம் என்பதை, நம்மளை தெரிந்து கொண்ட நோக்கம் என்பதை அறிந்து நீங்கள் நானும் செயல்பட வேண்டும். அந்த நோக்கத்தையும் திட்டங்களையும் அறிந்து கொண்டு நீங்கள் நானும் செயல்பட வேண்டும்.
ஆண்டவர் நம்மளையும் தெரிந்து கொண்டார், நம்மளையும் அழைத்திருக்கிறார். இதை கேட்டுக்கொண்ட அருமையான விசுவாச பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களையும் தெரிந்து கொண்டார். உங்களுக்கும் ஆண்டவர் ஒரு அழைப்பை கொடுக்கிறார். அதான் அந்த வசனத்திலே வாசிக்கிறோம், உங்கள் அழைப்பை தெரிந்து கொள்வதிலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாக இருங்கள். தேவன் உங்களுக்கு எனக்கும் பெரிய மாபெரும் ஊழிய அழைப்பை கொடுத்துள்ளார். இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்காக இந்த சத்தியத்தை மற்றவருக்கு சொல்லுவோம். மற்றவர்களையும் பரலோக ராஜ்யத்திற்கு வரக்கூடிய அந்த மேலான பாக்கியத்தை நாம் கற்றுத்தருவோம். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கும் அந்த ஆசீர்வாதத்தை அறிவிக்க தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.